புதுக்கோட்டையின் பிரம்மாண்டம் ஸ்ரீ பார்வதி ஜூவல்லர்ஸ் தங்க நகை தயாரிப்பு கூடம்.
தங்க வாங்க ஸ்ரீ பார்வதி வாங்க, கை ராசியான இடமே.
4 தலைமுறைகளாக தங்க பாரம்பரியம் கொண்ட மிக கைராசியான கடை.
வாங்க இல்லறமே வாழ.
தயாரிப்பு விலையிலேயே தங்கம் வாங்குவதற்கான சிறந்த இடம் இதைவிட வேறு எங்கும் இல்லை.
அட்டிகை அணிய வருமே யோகம்தான். தலைமுறை தலைமுறையா குறைந்த விலையினிலே தங்கம்.
அனைத்து வகை 916 ஹால்மார்க் தங்க நகைகளும்.
திருமண டும் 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 மே தங்கமே டும் டும் டும். புதுக்கோட்டையின் தங்க லட்சுமி பார்வதி டும் டும் டும்.
0% to 7% குறைந்த சேதாரத்தில் கிடைக்கும் ஒரே இடம் ஸ்ரீ பார்வதி ஜுவல்லர்ஸ் தங்க நகை தயாரிப்பு கூடம், புதுக்கோட்டை. பிரம்மாண்டமான கார் பார்க்கிங் வசதியுடன்.